கூட்டுறவு சங்கங்களின் தலைவராக அழைக்கப்படும் பிரடரிக் நிக்கல்சனின் எண்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவு தினத்தினை முன்னிட்டு குன்னூரில் உள்ள கல்லறையில் மலர் வளையம் வைத்து செலுத்தப்பட்டது. இந்தியாவில் ஏழை எளிய மக்கள் மற்றும் விவசாயிகளின் நலனுக்காக கூட்டுறவு சங்கங்கள் செயல்பட்டு வருகிறது. நமது நாட்டில் ஆயிரத்தி எட்நூற்றி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டில் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியராக இருந்த சர் பிரடரிக் நிக்கல்சன் இந்த கூட்டுறவு சங்கங்களை அறிமுகம் செய்து துவக்கி வைத்தார். தற்பொழுது செயல்பட்டு வரும் அனைத்து கூட்டுறவு சங்கங்களுக்கும் இவர் தந்தையாக அழைக்கப்படுகிறார். ஆங்கிலேயர் ஆட்சிக்கு பின் வெளிநாடு செல்லாமல் இந்தியாவிலேயே தங்கி, குறிப்பாக குன்னூரில் தங்கி பல்வேறு சேவைகளை செய்து வந்தார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் பதினெட்டாம் தேதி மரணமடைந்தார். இவரின் உடல் குன்னூர் சானிட்டோரியம் பகுதியில் உள்ள கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று எண்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. இதனையொட்டி குன்னூர் நிக்கல்சன் கூட்டுறவு சங்கம் சார்பில் நடைபெற்ற அஞ்சலி நிகழ்ச்சியில் நீலகிரி மாவட்ட கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் தயாளன் தலைமை வகித்து மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து கூட்டுறவு சங்கத்தினர்கள் மலர்கள் தூவியும் மெழுகுவர்த்தி ஏந்தியும் மௌன அஞ்சலி செலுத்தி பிரார்த்தனை செய்தனர். இந்த ஆண்டு அனைத்து கூட்டுறவு சங்கங்களிலும் நிக்கல்சன் உருவப்படத்தை வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக நிக்கல்சன் கூட்டுறவு சங்கங்களின் முன்னாள் மேலாளர் அந்தோணிசாமி தெரிவித்தார். இதில் கூட்டுறவு சங்கங்களின் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
சர் பிரடரிக் நிக்கல்சன் அவரின் திருவுருவப் படத்தை நமது நீலகிரி மண்டல இணைப்பதிவாளர் அலுவலகத்தில் வைப்பதற்காக அவருக்கு நாங்கள் அன்பளிப்பாக அவரது திருவுருவப் படத்தை தருகிறோம்.
சரிங்களா? இப்படி பிடிக்கணுமா?